சந்தர்ப்பத்தில் வீரத்தை சொல்லுகிற சந்தர்ப்பத்திலே சிங்கள படைகள் நடுங்குகின்றன. இன்று நான் நினைக்கின்றேன், நேற்று உருத்திரபுரத்தில் நிகழ்வு துவங்குவதற்கு முதல் அங்கே ஒரு வரிப்படங்கள் காணப்படவில்லை. அங்கே ஒரு சாதாரணமான வெளிச்சிலே சின்ன புலிச்சின்னம் காணப்பட்டது. உடனடியாக எங்கள் தமிழர் போராட்டத்திலே பல துரோகங்கள், துரோகத்தனங்கள், அது எங்கள் போராட்டம் வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணங்கள். இப்போதும் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலம் நடக்கும். அதே நேரத்தில் உருத்திரபுரத்திலே அதை படம் எடுத்து உடனடியாக அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பிட்டார்கள். அங்கே விரைந்த போலீஸ் உடனே அந்த படத்தை காட்டுகிறார். அதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வைத்து விட்டோம். இதுதான் நடக்கின்றது. எமது இனத்துக்குள்ளே, எமக்குள்ளே வேறு இனங்களை போன்றும் ஒற்றுமை இல்லை. எமது போராட்டம் வீழ்ச்சிக்கு அடிப்படை காரணமும் துரோகத்தனங்கள். முற்று முழுக்க எமது போராட்ட வரலாற்றிலே உங்களுக்கு தெரியும். நடைபெற்ற துரோகத்தனங்கள் ஊடாகத்தான் நாங்கள் இன்று இப்படியான ஒரு இழிவுபட்ட ஒரு சமூகமா ஒரு இன
மாவீரர்கள் காலத்தால் அழியாத சிரஞ்சீவிகள். உலகத்திலே நடைபெற்ற விடுதலை போராட்ட வரலாற்றிலே எமது மாவீரர்கள் இனவழியா சிற்பிகள். இது எமது தேசிய தலைவரின் சிந்தனை துளிகளுக்கு அமைய இன்றைய நிகழ்விலே எமது மாவீர செல்வங்களின் ஈன்றெடுத்த பெற்றெடுத்த உரித்துடையவர்களுக்கு இந்த இடத்திலே நாங்கள் இந்த நிகழ்வினை உங்களுக்கு பிரதி உபகாரமாக எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இதை நாங்கள் அந்த வீர மறவர்களின் விடுதலை நோக்கியும் இதை நாங்கள் எதிர்கால சந்ததிக்கும் கடத்தும் முகமாகவும் இந்த இடத்திலே நாங்கள் இதனை நாங்கள் நினைவு கொள்கின்றோம். இந்த வேளையிலே இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த எமது கிளிநொச்சி நகர எமது உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த விழாவினை ஒழுங்குபடுத்தி கிளிநொச்சி மாவட்டத்திலே 40 வட்டாரங்களில் இப்போது கிளிநகர வட்டாரமும் வேலந்த நகர் அந்த வட்டாரமும் இப்போது நடைபெற்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த குழுவினருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது மாவீர செல்வங்களின் ஓரிரு நினைவுபடுத்தல்கள். இந்த மாவீர செல்வங்களை பற்றி நாங்கள் எங்களால் ஒன்றுமே வர்ணிக்க முடியாது, அல்லது எங்களால் எந்த ஒரு அவருடைய சாதனைகளை படைப்புகளை எம்மால் வர்ணிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் எமது இந்த மாவீர செல்வங்களின் ஆரம்ப கால கடந்த கால சில நிகழ்வுகளை ஒரு சுருக்கமாக நினைவுபடுத்தி நான் குறிப்பிடுகின்றேன்.
மிக ஆரம்ப காலத்திலே தமிழக விடுதலை புலிகள் ஒரு ஆட்சி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எமது தமிழ பிராந்தியத்திலே நாங்கள் ஒரு 6 எழுச்சி நிகழ்வுகளை நாங்கள் செய்திருந்தோம். அது எமது துக்க நிகழ்வுகள் அல்ல, எழுச்சி நிகழ்வுகள். அதிலே முதலாவதாக 74ஆம் ஆண்டு சாவடைந்த சிவகுமார் அண்ணன் நிகழ்வை நாங்கள் மாணவர் எழுச்சி நாளாக கொண்டாடினோம். அடுத்ததாக 87ஆம் ஆண்டு சாவடைந்த இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி அக்காவின் நிகழ்வை நாங்கள் எழுச்சி நாளாக கொண்டாடினோம். அடுத்ததாக 87ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த கேப்டன் மில்லன் அண்ணன் அவர்களின் நிகழ்வை நாங்கள் எழுச்சி நாளாக கொண்டாடினோம். அடுத்ததாக 87ஆம் ஆண்டு சாவடைந்த எமது தியாக சுடர் திலீபன் அண்ணையை நாங்கள் நினைவு கூர்ந்தோம். அடுத்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த எமது தியாகத்தின் எல்லையை மிக முக்கியமான எமது அன்னபூதி அம்மாவின் நிகழ்வை கொண்டாடினோம். அடுத்ததாகத்தான் ஆறாவதாக எமது உலகமே போற்றப்படுகின்ற அல்லது எமது தமிழ் பிரதேசத்திலே நாங்கள் கொண்டாடுகின்ற மிக முக்கியமான 27ஆம் தேதி 11ஆம் மாதம் 1982ஆம் ஆண்டு எமது சங்கரண்ணை முதலாவது வீரச்சாவை நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டு இந்த மாவீரத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆதலால் மிக ஆரம்ப கால நிகழ்ச்சி தொகுப்புகளை நாங்கள் மீட்டி பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே முதலாவதாக ஈழ போராட்ட வரலாற்றிலே 84ஆம் ஆண்டு லெப்டினன்ட் கர்னல் விக்ரன் அண்ணையின் முதலாவது, அதாவது எமது போராட்ட வரலாற்றிலே சில மிக முக்கியமான படைப்புகள், அதாவது மன்னாரிலே இராணுவத்திலே 2 இராணுவத்தினரை உயிருடன் பிடிக்கப்பட்டு அதே நேரத்தில் ஆயுதம் கைப்பற்றப்பட்டு எமது போராட்டம் எமது விஸ்வரூபம் பெறுகின்றது. இந்த இடத்திலே சாவடைந்த முதலாவது மிக முக்கியமான எமது மாவீர செல்வங்களை இந்த இடத்தில் நாம் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக மாமன்னராக ராசரத்ன மன்னன், அதாவது முதலாவதாக சாவடைந்தார். இந்த இடத்திலே எமது மண்ணிலே 20க்கும் மேற்பட்ட இந்த மாமன்னர்களை நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக 5ஆம் தேதி 6ஆம் மாதம் 99ஆம் ஆண்டு முரசு கோட்டையிலே நடைபெற்ற அதாவது எல்லைப்படை வீரராக முதலாவது அப்பண்ணை அவர்கள் வீரச்சவடைகின்றார். ஆகவே இந்த நாளிலே அப்பண்ணையை நினைவு கூர்ந்து அதன் நேரத்திலே வீரச்சடைந்த எல்லைப்படை வீரர்களையும் இந்த நாளிலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது கரும்புலிகளின் வரிசையிலே முதலாவதாக 87ஆம் ஆண்டு வீரச்சடைந்த கேப்டன் மில்லர், மாங்குளத்திலே லெப்டினன்ட் கர்னல் போர்க்கண்ணன் அவர்கள், அதே நேரத்திலே மேற்காம்போ இதனூடாக வீரச்சடைந்த எமது கரும்புலிகளையே நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக கடற்புலிகளின் வரிசைகளை நாங்கள் உற்று நோக்கப்படும் சந்தர்ப்பத்திலே அதாவது மேயர் காந்தருவன், அதே மாதிரி மேயர் கோயின்ஸ் அண்ணன் உட்பட அந்த இடத்திலே வீரச்சார்ந்த கடற்கரும்புலிகளையும் கடற்புலிகளையும் இந்த மாவீரர் நாளிலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது
இந்தியாவின் கூட்டுச் சதியினால் அல்லது அதாவது வல்லரசுகள் அல்லது அந்நிய நாடுகளின் எங்களோட போராட்ட வரலாற்றிலே தேச துரோகத்துக்கு உட்பட்ட 87ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த லெப்டினன்ட் கர்னல் குமரப்பா புலேந்திரன் அண்ணன் உட்பட 12 வேங்கைகளையும், அத்தோடு நாங்கள் 93ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த கேர்னல் கிட்டு அண்ணன் உட்பட 9 மாவீரர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். இவ்வாறு எமது மாவீரர்களின் வரிசையில் அவருடைய தியாகங்கள் எங்களால் வர்ணிக்க முடியாதவை. நாங்கள் இதே நேரத்தில் இப்போது நாங்கள் சொல்லப்படுகின்ற மாவீரர்கள் எமது மண்ணிலே வெளிப்படையாக போராடி வீரச்சாவடைந்த எமது மாவீரர்கள். இந்த இடத்திலே நாங்கள் பெண்களின் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே 87ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்த எமது இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி அக்கா உட்பட, மேயர் சோதி அக்கா உட்பட, அனிதா அக்கா உட்பட இவரின் படுகொலியிலே எமது ஆயிரம் ஆயிரம் எமது பெண் புலிகள் எமது வீரச்சாவை தழுவிக் கொண்டார்கள். ஆதலால் இந்த இடத்திலே அவர்களுக்கு நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது தமிழகத்துக்காக தமிழீழ மண்ணிலே பல பல குரல்கள் எமது மண்ணுக்காக விடுதலைக்காக ஒலித்தன. அந்த இடத்திலே எமது தேசத்தின் குரல் அண்ணன் அன்னம் பாலசிங்கம் அண்ணனையும் நினைவில் கொண்டு இதிலே எமது ஒலித்த அனைவர்களையும் இந்த குரல் ஒலித்த அனைத்து மாவீரர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். இவ்வாறு எமது படைப்புகள் ஆயிரம் ஆயிரமாக காணப்பட்டாலும் இளமரகாயாக எமது அதாவது 84ஆம் ஆண்டு முதல் முதலிலே எமது சைனட் அருந்தி வீரச்சாவை தழுவிக்கொண்ட பஹிம் அல்லது செல்வம் என அழைக்கப்படுகின்ற இந்த மாவீர செல்வங்கள், இந்த மாவீர செல்வங்கள் எமது விடுதலைக்காக அதாவது இளமரகாயாக இருந்து தமது முகங்களை வெளிக்காட்டாமல் எமது ரகசிய புலனாய்வு ரீதியிலே பல பல படைப்புகளை மேற்கொண்டவர்கள். இந்த இடத்திலே முகம் தெரியாத கரும்புலிகள், முகம் தெரியாத மாவீர செல்வங்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். இவ்வாறு மாவீரர் படைப்புகளை நாங்கள் அதாவது விவரித்துக் கொண்டே செல்லலாம், அர்ப்பணிப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். உலகத்திலே காணாத அர்ப்பணிப்புகள், உலகத்திலே அல்ல உலகமே வியக்கத்தக்க எமது போராட்ட வரலாற்றுகளை நாங்கள் கூறிக்கொண்டே செல்லலாம். இவ்வாறு எமது மாவீர செல்வங்கள் எமது மண்ணிலே படைத்த சாதனைகள் பலவாக காணப்படுகின்றது. இதிலே நான் நினைக்கின்றேன், இதிலே லெப்டினன்ட் கர்னல் புருஷோத், அதாவது வெளியில் அழைக்கப்படுகின்ற படம் என் முன்னே ஊஞ்சலாடுகின்றது. யாழ்ப்பாணத்திலே புலனாய்வு ரீதியிலே அந்த யாழ் மாவட்டத்திலே செய்த சாதனைகள் நாங்கள் ஒன்றென்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. இந்த இடத்திலே நாங்கள் வெறும் படங்களை வைத்து வெறும் வரலாறுகளை இதில் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அதாவது இதில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவீரர்களும் ஒவ்வொரு சாதனையாளர்கள். நேற்று நாங்கள் உருத்திரபுரத்திலே நாங்கள் நிகழ்வு செய்த ஒரு சந்தர்ப்பத்திலே அங்கே உருத்திர மண்ணிலே அதாவது புருஷோத்
வெள்ளை நண்பர் புலிவேந்தன் அவர்கள் கடைசியாக யாழ் மாவட்டத்திலே புலனத்துறை பொறுப்பாளராக காணப்பட்டு வீரச்சாவை தழுவி கொண்டார். அவர் இந்த அதாவது இந்த புலிவேந்தனுக்கும் எமது வெள்ளை புருஷோத்துக்குள்ள தொடர்புகள், அவர்கள் யாழ்ப்பாணத்தில் செய்த அர்ப்பணிப்புகள், இரவு பாராது சாமம் என்று பாராது அவர்கள் செய்த நடவடிக்கைகள், அவர்கள் செய்த தியாகங்கள் இந்த விடுதலைக்காக இந்த இடத்திலே நாங்கள் எதிர்த்து பார்க்கின்றேன். அதே நேரத்திலே நேற்று நான் உருத்திரபுரத்திலே இருக்கின்ற மண்ணிலே நான் ஈழப்பிரியனை பற்றி இங்கு பார்த்தேன். ஈழப்பிரியன் அதாவது கடைசி நேரத்தில் அவரை நாங்கள் குட்டி லீவாக அழைக்கப்படுகிறது, அதாவது சின்ன போல்ராஜ் என்று அழைப்போம். அவர் உருத்திரபுரத்திலே ராணுவம் கடைசியாக வருகிற சந்தர்ப்பத்திலே அதாவது ஈழப்பிரியன் சொன்ன வசனம், பரந்தனிலே ராணுவம் வருமா இருந்தால் எமது வித்துடலூடாகத்தான் எமது ராணுவம் இங்கு கிளிநொச்சியை பிடிக்கும் என கூறியிருந்தார் ஈழப்பிரியன் அண்ணன். ஆனால் நான் வரலாற்றிலே, நான் ஒரு வரலாற்று ஆசிரியர், வரலாற்றிலே பல பல மன்னர்களை படிப்பிக்கிறோம். அந்த மன்னர்களை வரலாற்றிலே சிங்களவர்கள் மாற்றி அமைக்கிறார்கள். குளக்கொண்டனை தங்கள் சிங்கள மன்னராக மாற்றுகிறார்கள். பல தமிழ் மன்னர்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் இல்லலார் பார்க்கலாம், குளக்கொண்டனா பார்க்கலாம், அல்லது பண்டாரவணியரை பார்க்கின்றோம். ஆனால் எங்களுக்கு தரப்பட்ட கொடை கண்முன்னே எமது வீரர்களை நாங்கள் கண்முன்னே பார்த்திருக்கின்றோம். சில வரலாறுகளை பார்த்திருக்கின்றோம் கண்முன்னே. அந்த இடத்திலே தான் இந்த ஈழப்பிரியன் சொன்ன ஒரு வசனம், அதாவது கிளிநொச்சி ராணுவம் பிடிக்குமா இருந்தால் தன்னை வித்துடலுக்கு மேலாக தான் பிடிக்கணும். ஆகவே கிளிநொச்சி ராணுவம் பிடிக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த இடத்திலே எமது ஈழப்பிரியனை வீரச்சாவை தழுவிக் கொண்டிருக்கின்றார். இதிலே கண்முன்னே நடைபெற்ற எமது வரலாற்று படைப்புகள், எமது வீரம், எமது தமிழரின் வரலாறு சொல்லுகிற சமமாக நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இன்று வரியை கேட்டால் இந்த வரிப்படத்தை பார்த்தால் உண்மையாக எனக்கு ஒரு ஒரு அந்த இன்றைய நிகழ்வு ஒரு அண்ணா வரிப்படம் வைத்திருந்தது. அதே நேரத்தில் போலீஸ் கீழே வந்துவிட்டார். எமது உரிமையாளர் விசாரிக்கின்றார். நான் உடனடியாக வந்தது இதில் ஏதாவது வரிப்படம் இருக்கின்றது. ஆனால் ஒரு படம் வரிப்படம் ஒன்று காணப்பட்டது. அதை எடுத்து பின்னுக்கு வைத்து விட்டேன். அதே நேரத்தில் இந்த அம்மா அந்த படத்தை வைத்து ஆசைக்கு அந்த விளக்கு கொளுத்துவதற்கு கூட அந்த அம்மா படத்தை வைக்க இயலாமல் இருக்கின்றது. நான் இந்த படத்தை எடுத்து அந்த மூலைக்கு வைத்திருக்கின்றேன். அப்ப எங்களுக்கு அந்த வரி என்றாலே சிங்கள ராணுவம் பயப்படுகின்றது. அவ்வளவு வீரத்தின் எழுச்சியை காட்டுகின்றது. அன்பானவர்களே, அன்பான பெற்றோர்களே, நீங்கள் வீரத்தாய்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இதை நாங்கள் சந்ததிக்கு சந்ததி கடத்த வேண்டும். இதை இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்துகின்ற மதிப்புக்குரிய கே கே சொன்னார், இதை சந்ததி சந்ததி கடத்த வேண்டும். இதுதான் எங்களுக்குரிய வெற்றி. நாங்கள் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ இந்த நிகழ்வுகள் நாங்கள் இருக்க மட்டும் செய்வோம். ஆனால் எங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. இந்த மாவீர செல்வங்களின் படைப்புகளாக இருக்கலாம், அவர்கள் சிந்தனைகளாக இருக்கலாம், அவரது எதிர்கால இலக்குகளாக இருக்கலாம். இதை நாங்கள் சந்ததி சந்ததி கடத்தப்பட வேண்டும். ஆனால் ஒன்று,
நாங்கள் 50க்கும் 1000க்கும் மேற்பட்ட மாவீர செல்வங்களை இழந்திருக்கலாம். ஆனால் என்று ஒரு நாள் எங்களுக்கு ஒரு விடிவு இருக்கு. அதில் விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஏனென்றால் இது எமது ஒரு இன விடுதலைக்கான அந்த ஆத்மாக்கள் உறங்குகின்ற எமது மாவீர செல்வங்கள். உண்மையாக நாங்கள் வழிபடுகின்ற கடவுள்களை விட ஆனால் எங்களை வழிபடுகின்றது மிக முக்கியமானது இந்த, அதாவது வீட்டிலே இறந்தவர்கள். ஆகவே இதனூடாக இந்த மாவீர செல்வங்களின் கனவுகளானது எதிர்காலத்திலே நனவுகளாய் எமக்கு அதாவது ஒரு நாடு ஒன்று உருவாகும் என கூறிக்கொண்டு இந்த மாவீர செல்வங்களின் படைப்புகளை எதிர்காலத்துக்கு நாங்கள் சந்ததிக்கு படைப்போம் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.